ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன்னுடைய கஷ்டங்களை காணாமல் போகச் செய்ய உன் அப்பா சூரிய பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, நீ செய்யும் தவறை உன்னிடம் சுட்டி காட்டவே உன் அப்பா நான் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கவனமாக கேள் என் தங்கமே. என் வாழ்க்கை ஏன் சரியாக அமையவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது என்பதை நீ முதலில் கைவிடு. உனக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை நினைத்து மகிழ்ச்சியாக இரு. ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் இந்த வாழ்க்கையானது பலருக்கு கனவாகத்தான் இருக்கின்றது. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் உன் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கோபமே உனக்கு மிகப்பெரிய பலவீனமாக உள்ளது. உன்னுடைய மிகப்பெரிய தவறும் அடிக்கடி கோபப்படுவதுதான். நீ எப்பொழுதும் நல்ல மனிதர்களோடு பேச்சும் பழக்கமும் வைத்துக்கொள் என்று சொல்கிறேன். கடந்த காலத்தில் நீ அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள வாழ்க்கை உன்னை அனுமதிக்காது. ஏனெனில் அது நடந்து முடிந்தவையல்லவா? இதற்கு மேல் அதை நினைத்து கவலைப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. இனிமேல் உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும், சில விஷயங்களை எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி யோசி. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாம் மீண்டும் அதே போல் நடக்காதவாறு உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை காப்பாற்றும். வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ்வதற்கும் உனக்கு துணையாய் நிற்கும் என் தங்கமே. அதனால்தான் கெட்டதிலும் நல்லதை பார் என்று சொல்கிறேன். கெட்டது நடந்துவிட்டதே என்று கவலைப்படாமல் அந்த கெட்டதை உனக்கான நல்லதை நடப்பதற்காக மாற்றிக்கொள். இனி எப்படி அந்த தவறு நிகழாமல் இருக்கலாம் என கவனமோடு விழிப்புணர்வோடு இருக்கப்பார். நீ செய்யக்கூடிய நேர்மையான விஷயங்களும் முதலில் உனக்கு கஷ்டங்களை தரக்கூடியதாக இருந்தாலும், உண்மை முதலில் தோற்பது போல தெரிந்தாலும் முடிவில் அதன் மூலமாகத்தான் நீ வெற்றி மாலையை பெறுவாய் என என்பது உனக்காக எழுதப்பட்ட விதி. இத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தாயல்லவா? இப்பொழுது உனக்கானதை உன் கரங்களில் ஒப்படைப்பதற்காக உன் அப்பா நானே வந்து விட்டேன். அதனால்தான் உன் வாழ்க்கையில் நீ சில விஷயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை கூறுவதற்காகத்தான் உன் அப்பா சூரிய பகவான் நானே வந்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக தெளிவாக பார். எல்லா விஷயங்களிலும் தெளிவாக முடிவெடுக்க கற்றுக்கொள்.
நீ கேட்காமலேயே உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் உன் சூரிய பகவான் நானே உனக்கு கொண்டு வந்து ஒப்படைப்பேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு தவறுகளை திரித்து கொள்ளாவிட்டால் அடுத்து நீ செய்யக்கூடிய பெரிய தவறை தவிர்க்க முடியாததாக மாறிவிடும். சின்னஞ்சிறு விஷயத்தில் பொறுமை காட்டாவிட்டால் பெரிய பெரிய விஷயங்கள் கெட்டு போய்விடும் அல்லவா? என்ன நடந்தாலும் எதற்காக நடக்கிறது என்பதை பொறுமையாக நிதானமாக சிந்தித்துப் பார். எல்லா விஷயங்களையும் உனது சூரிய பகவான் நான் உனக்கு சரி செய்வேன். நல்லதை செய்பவன் உனக்கு எதிரியாகவே இருந்தாலும் கூட அவனிடம் சென்று சேர யோசிக்காதே. ஆனால் உனக்கு துணையாக இருக்கக்கூடிய உனது நண்பன் கெட்டதை செய்கிறான் என்றால் சற்றும் யோசிக்காமல் அவனிடம் இருந்து விலகிவிடு என் பிள்ளையே. நீ மன்னிப்பு கோரி மன்றாடும் பொழுதோ அல்லது மற்றவர்களை மன்னிக்கும் பொழுதோ மிக பெரிய பேரெழிலோட கூடிய அழகிய பிள்ளையாக இருக்கிறாய். வேறு எந்த நேரத்திலும் மனிதன் இவ்வளவு அழகாக இருந்தது இல்லை தெரியுமா? செய்த தவறை உணர்ந்து எப்பொழுது மன்னிப்பு கேட்க தயாராகிறாயோ அல்லது வேறு யாராவது செய்த துரோகத்தை எண்ணி உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் வரும்பொழுது நீ அதை மறந்து மன்னித்து விடுகிறாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையை நீ அர்த்தமுள்ளதாக மாற்றி விடுகிறாய். சில பழக்கங்களை சரியாக முறையாக கவனித்து கொண்டே வா. அதன் மூலமாக உனக்கு நல்ல குணங்கள் உண்டாகும். நல்ல குணம் உள்ளவர்களுடனும் நல்ல மனிதர்களுடனும் நீ பழகினால் உன்னுடைய குணமும் அறிவுள்ளதாக தெளிவானதாக மாறிவிடும் என் தங்கமே. ஒரு விளக்கிலிருந்து ஆயிரம் விளக்கிற்கு ஒளியினை ஏற்றினாலும் கூட அந்த விளக்கின் ஆயுள் குறைந்து போகாது என் பிள்ளையே. அதே போலத்தான் நீ மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதும் சந்தோஷமாக இருக்கும் பொழுதும் அதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள். உன் மனதிற்குள் வருத்தங்களும் கவலைகளும் இருக்கும் பொழுது அதை மற்றவர்களிடம் போய் சொல்லி அதனை இன்னும் மிக பெரியதாக மாற்றிவிடாதே. அவர்களுக்கும் அது சங்கடத்தை உண்டாக்கும். உன் மனதில் எவ்வளவு காயங்கள் இருந்தாலும் உன் சூரிய பகவான் என்னிடம் வந்து சொல். அதை அனைத்தையும் சரி செய்யக்கூடிய சக்தி உள்ளவனாய் நான் தானே இருக்கின்றேன். நிச்சயம் அதை அத்தனையும் சரி செய்து உன் மனதிற்குள் நான் நிம்மதியை கொடுப்பேன். உன்னுடைய யோசனைகளும் செயல்களும் சிந்தனைகளும் எந்த விதத்திலும் யாருக்கும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது என் தங்கமே. மற்றவர்களுக்கு நிம்மதியையும் நம்பிக்கையும் தரக்கூடியதாக உன்னுடைய சொற்கள் இருக்க வேண்டும் என் தங்கமே. இப்படி இருந்தால் இது நிச்சய நிச்சயம் இது உன் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கும். இன்று நீ மற்றவர்களுக்கு என்ன செய்கிறாயோ அதை தான் நானும் நாளை உனக்கு தருவேன் என் தங்கமே.
இன்று நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தால் உனக்கான உதவி நாளை வந்து உன்னை சேரும். நீ மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தால் அதுவும் உனக்கு பல மடங்காக என்றாவது ஒரு நாள் வந்து சேரும் என் பிள்ளையே என்பதை மறவாதே என் தங்கமே. உன்னை போலதான மற்ற உயிர்களும் இவ்வுலகத்தில் உனக்கான இன்ப துன்பம் போலதானே மற்றவர்களுக்கும் இன்பம் துன்பம் கலந்துதானே இருக்கின்றது என்பதை உணர்ந்து யாருக்கும் எந்த விதத்திலும் கெடுதல் செய்யாமல் வாழ்க்கையின் சூட்சமத்தை உணர்ந்து செயல்படு என் தங்கமே. யாருக்கும் எவருக்கும் கெடுதல் செய்யாமல் எவர் ஒருவர் வாழ்கிறாரோ அவர்களே உயர்ந்த பிறவி. அப்படிப்பட்ட உயர்வான பிறவியாக நீ இருக்க வேண்டும் என்று உன் அப்பா நான் ஆசைப்படுகிறேன். நிதானத்தோடும் பொறுமையோடும் உன் வாழ்க்கையை வாழ முயற்சி செய். துன்பங்களை எல்லாம் நீ இலகுவாக சுலபமாக கடந்து வந்து விடலாம் என் தங்கமே. உன் அப்பா என் மீது நீ நம்பிக்கை வைத்தால் உனக்கானதை நீ விரும்பியபடியே உன் கைகளில் வந்து ஒப்படைத்து விடுவேன் என் தங்கமே. யார் ஒருவர் மற்றவர்களையெல்லாம் துன்புறுத்தி சந்தோஷமாக வாழ நினைக்கிறார்களோ, மற்றவர்களை பற்றி குற்றம் பேசி புறம் பேசி நிம்மதியாக பொழுதை கழிக்கலாம் என நினைக்கிறார்களோ, அவர்கள் வாழ்வில் தினம் தினம் நிம்மதி இல்லாமல் பிரச்சனைகள் உண்டாகும். அந்த தவறை நீயும் செய்து விடாதே என் தங்கமே. எக்காரணத்தை கொண்டும் யாரை பற்றியும் குறையும் குற்றமும் சொல்லாதே. ஏனெனில் அவரவர் தவறுகள் செய்தால் அவரவர்கள் திருத்திக் கொள்ளப் போகிறார்கள். அதற்கான நன்மை தீமைகளை அவர்களே பெறப்போகிறார்கள். மற்றவர்களை பற்றி பேச போவதால் உனக்கென்ன கிடைத்துவிடப் போகிறது? யாரை பற்றியும் எதை பற்றியும் சிந்திக்காமல் உன்னை பற்றியும் உன் வாழ்க்கை பற்றியும் சிந்திக்கக்கூடிய நல்ல எண்ணத்தை முதலில் உருவாக்கிக் கொள் என் தங்கமே. உன்னை விட்டு போனவர்கள் அவர்களை ஏன் பிரிந்தோம் என்று நினைக்கும்படியும் உன் வாழ்க்கையை உயர்வானதாய் தெளிவானதாய் வருத்தப்படும்படியும் வாழ்ந்து காட்டு என் தங்கமே. என் பிள்ளையான நீ அப்படிப்பட்ட புத்திசாலியான பிள்ளையாக இருக்க வேண்டுமென நான் ஆசைப்படுகிறேன். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்களாலும் நீ அடைந்த தோல்விகளாலும் உனக்கு கிடைத்த துரோகங்களாலும் நீ கற்றுக்கொண்ட அனுபவத்தை எந்த ஆசிரியராலும் உனக்கு கற்றுக் கொடுக்க முடியாதுதானே. இவையெல்லாம் உன் வாழ்க்கைக்கு அவசியமானது என்றுதான் நீ கஷ்டப்படும் பொழுதெல்லாம் நான் பேசாம அமைதியாக இருந்தேன். ஆனால் இனி அந்த நிலை தொடராது. எந்தவித கஷ்டமும் உனக்கு நிரந்தரம் கிடையாது. உன்னை ஒதுக்கியவர்கள் முன்பாகவே நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். அதுதான் உனக்கான முதல் வெற்றியாக அமையப் போகிறது. அதற்கு பிறகு நீ எதிர்பார்த்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. இந்த உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்தது மனிதனின் புன்னகை தான் என் பிள்ளையே. நீ புன்னகை புரியும் பொழுது உன்னை பிடித்தவர்களுக்கு அது மகிழ்ச்சியாய் அமையும். உன்னை வெறுப்பவர்கள் உன் புன்னகையை பார்க்கும் பொழுது என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இவர் சந்தோஷமாக சிரித்து கொண்டே இருக்கிறாரே என அவர்கள் வருத்தப்பட்டு வேதனைப்படுவார்கள். ஆக உன் புன்னகையானது அவர்களுக்கு தண்டனைதான் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்.
உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் பலிக்கச் செய்து உனக்கான அனைத்தையும் நான் செய்து கொடுப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி.